உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முருகர் யுகம் தொடங்கிருச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்க பார்வையில நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் முன்னால், அதாவது குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கும். மற்ற நேரத்தில் வந்து அந்த முருக பக்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் 10 பேர் 15 பேர் தான் இருக்கும். இப்போ பார்த்தோம்னா அந்த கோயில் முதல் கொண்டு வேற எல்லா கோயில்கள்லையுமே வந்து
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
ஆனந்தினம் இருக்கும்.
இந்த ஒரு மந்திரம் வந்து எல்லாரும் பயன்படுத்துறாங்க, எல்லாருக்கும் பாசிட்டிவ் ரிசல்ட் வருது. கோபி சாருக்கு எல்லாரும் தொடர்ந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இந்த மந்திரத்தை 2016 சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரூஃப் கூட அனுப்பிச்சிருந்தீங்க.
2013-12 இருந்தே நான் வந்து மந்திரங்கள் கொடுத்திருந்தேன். அந்த டைம்ல நீங்க சொல்ற மாதிரி இப்போ இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர்கள் வந்து அவர்கள் இந்த மாதிரியான விஷயத்தை யூஸ் பண்ணல. அந்த யூஸ் பண்ணாத காரணம் என்னன்னா, அது வந்து வெறுமனா ஆறுமுகம் அருளும் அனதிரும் ஏறுமுகம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக மட்டுமல்லாமல் அதை வந்து தினசரி விபூதி எடுத்துக்கொள்வார்கள் அல்லவா. முருகருக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது, வெள்ளிக்கிழமை. இதை நான் ஏற்கனவே பல பதிவுகளில் ஆதான ஆன்மீகத்திலே சொல்லியிருக்கேன். ஸோ வெள்ளிக்கிழமை முருகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான தினம். அதனால தான் நம்ம முருகரை வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முருகனை அழகன்னு தான் சொல்லுவோம். அழகன்னா முருகன், முருகன் அழகன்.
இன்னும் வேற ஏதாவது ஒரு தினசரி நம்ம பயன்படுத்துற மந்திரம் இருக்கா சார்?
குடும்பமே ஒரு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்ததை தடுத்தது வந்து ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும் அப்படிங்கிற ஒரு மந்திரம். இந்த ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும் அப்படிங்கிறது நான் சொல்லி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். 1 வீக் 10 டேஸ்ல அவங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சது. அதாவது இந்த ஆறுமுகம் அருளும் அனுதினம் ஏறுமுகம் வந்து பெண்கள் எல்லா நிலையிலுமே சொல்லலாம், 30 நாளுமே சொல்லலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ முருக பக்தர்கள் உலகம் முழுக்க நிறைய பேர் இருக்காங்க, வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க. முருகருடைய அற்புதங்கள் எல்லாமே நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா முருகரை பத்தி ரொம்ப காலங்களாவே நமக்கு தொடர்ந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. தாந்திரிக் astrologer vamanan seshadri அவர்கள் இன்னைக்கு அவர்கிட்ட முருகருடைய மந்திரங்கள், முருகரை வந்து நம்ம எவ்வளோ ஈஸியாக அடையலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நமஸ்காரம். நல்லா இருக்கேன்.
சார், இன்னைக்கு உலகம் பூரா நிறைய முருக பக்தர்கள் இருக்காங்க. கொஞ்சம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்பொழுது இன்னைக்கு நிறைய முருக பக்தர்கள் இருக்காங்க.
கண்டிப்பா
முருகர் யுகம் தொடங்கிருச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்க பார்வையில நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
கண்டிப்பாக என்னுடைய இப்போ போகிற போக்க நிலைமைகள்லாம் பார்த்தாலும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு டைமில் பார்த்தோம்னா இப்போ நம்ம இந்த பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய, மெட்ராஸில் பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய கோயில் வந்து கருங்கல் கோயில்லையே வந்து பார்த்தோம்னா ஆறுமுக எல்லாவித, அதாவது இந்த ஆறுபடை வீடுன்னு சொல்லுவோம், இந்த ஆறுபடை வீடு இருக்கக்கூடிய கோயில்களே இருக்கும். அங்கே பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா வாரத்தில் ஒரு நாள் அல்லது வந்து சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரியான நேரங்களில் தான் வந்து கூட்டம் அதிகமாகவே இருக்கும். மற்ற நேரத்தில் எதுவும் பெருசாக க்ரௌடே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அது பீச் சைடு வேறு, சும்மா போய் பார்க்குறவங்க ஒரு டூர் மாதிரி போய் போகிறப்ப மகாலட்சுமி கோயிலும் அதே ஏரியாவில் இருக்குது. சும்மா ஒரு டூர் மாதிரி போகிறவங்க அந்த மாதிரியான இருக்கிறவங்க கூட இந்த கோயிலுக்கு போகிறவங்க வந்து முருகர் கோயிலில் இருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் முன்னால், அதாவது குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கும். மற்ற நேரத்தில் வந்து அந்த முருக பக்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அங்கே வர கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் 15 பேர் தான் இருக்கும். இப்போ பார்த்தோம்னா அந்த கோயில் முதல் கொண்டு வேற எல்லா கோயில்கள்லையுமே வந்து அதோடைய ஒரு திரும்ப அவர் வரார் அப்படின்ற மாதிரி அது எந்தெந்த தெய்வங்களும் வந்து ஒரு காலகட்டத்திலே தன்னுடைய அந்த ஆற்றலை வெளிப்படுத்தும். கிருஷ்ணர் சொல்லியிருக்க மாதிரி எந்தெந்த ஒரு நேரம்னு இருக்கு அந்தந்த நேரத்திலே அது வெளிப்படுத்தும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லியிருக்கும் போது அதே மாதிரியான ஒரு நிலைமையாக தான் இப்பவும் இருக்கிறத பார்த்தா தெரியுது.
Okay sir. Sir, அதே மாதிரி இப்போ சமீபத்தில் முருக பக்தர் JSK Gopi அவர்கள் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி அவர் பேசும்பொழுது எல்லாருக்கும் பயனுள்ள விஷயமா ஒரு மந்திரம் சொன்னார். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
ஆனந்தம் இறைவன்
இந்த ஒரு மந்திரம் வந்து எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க, எல்லாருக்கும் பாசிட்டிவ் ரிசல்ட் வருது. கோபி சாருக்கு எல்லாரும் தொடர்ந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த மந்திரத்தை 2016 சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ரூஃப் கூட அனுப்பிச்சிருந்தீங்க. அப்போ இந்த மந்திரம் வந்து இந்த அளவுக்கு மக்களால் பாராட்டப்பட்டுச்சா பயன்படுத்தப்பட்டுச்சான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இப்போ எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க, பலன் அடைகிறாங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சந்தோஷமாக தான் இருக்குது. பட் ஆனால் யார் எந்தெந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒரு மக்களுக்கு தெரிய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. அதே சமயத்தில் அதில் பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு முறையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது மந்திரம் மட்டும் அல்லாத நிறைய மந்திரங்கள் வந்து நம்ம வந்து என்னுடைய மந்திரங்கள் நிறைய மந்திரங்கள் இப்போ மக்களால் பயன்படுத்தப்பட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பர்டிகுலராக வந்து பார்த்தோம்னா செல்வ ரீதியான விஷயங்கள், அதே மாதிரி நம்மளோட செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இது மாதிரியான விஷயங்கள். மந்திரம் அப்படின்னு எப்படி நம்ம வந்து சொல்கிறோம்னா அந்த ஒரு வார்த்தையிலே இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீக்வன்சின்னு சொல்கிறோம்ல, அந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி, அதை வச்சு தான் நம்ம மந்திரம்ன்றது. இப்போ இல்லை, 2013-12 இருந்தே நான் வந்து மந்திரங்கள் கொடுத்துருந்தேன். அந்த டைம்ல நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர்கள் வந்து அவர்கள் இந்த மாதிரியான விஷயத்தை யூஸ் பண்ணல. அந்த யூஸ் பண்ணாத காரணம் என்னன்னா அது வந்து யூடியூப்ல போகல. அது வந்து சோஷியல் மீடியா அப்படின்னு பார்த்தோம்னா நான் வந்து என்னுடைய பிளாக்ல போட்டிருந்தேன், அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் தான் போட்டிருந்தேன். அந்த ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தது தான் நான் அந்த ப்ரூஃப் வந்து அவங்களுக்கு அனுப்பியிருந்தேன். இதுக்கு காரணம், நான் அனுப்பியிருந்ததுக்கு காரணம், பல பேர் வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே உங்களுடைய மந்திரங்கள் தான் சொல்லியிருக்காங்க, நிறைய கோயில்கள்லையும் இந்த மாதிரியான விஷயமாக மாட்டி வச்சிருக்காங்க, ஆனால் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்கிறதே யாருக்கும் தெரியாது, எல்லாரும் அதை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மக்கள் யூஸ் பண்ண வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் நான் அந்த ஒரு எண்ணத்தில் தான் அது கொடுக்கப்பட்டது. ஃபேஸ்புக்கில் கொடுத்துருந்தேன். அந்த ஃபேஸ்புக்கில் அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு கொண்டிருந்த ஒரு பர்டிகுலர் குழுவில் வந்து இது மாதிரியான நிறைய மந்திரங்கள் வந்து என்னுடைய மந்திரங்களாகவே கொடுத்திருந்தது. அந்த ஆறுமுகம் அருளும் அனுதினம் ஏறுமுகம் அப்படிங்கிறது. அதற்கு பிறகு அதை எப்படி உபயோகிக்க வேண்டும்னு நான் கொடுத்திருந்த போது நான் உங்களுக்கு கொடுத்திருந்த ப்ரூஃபில் பார்த்தோம்னா அந்த மந்திரங்கள் நான் கொடுத்திருந்தது 2016 அந்த டைமில் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு எவ்வளோ இயர்ஸ் முன்னால் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த 8 இயர்ஸ் முன்னால் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமும் வரும். என்னுடைய புத்தகத்திலும் அது இருக்கிறது. அதற்கு முன்னாலேயும் கூட வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு வார்த்தையை வந்து நம்ம வந்து இப்போ கூகுளில் எல்லாருமே செக் பண்ணலாம் இல்லையா? அது மாதிரி கூகுளில் யாராவது செக் பண்ணி பார்த்தாங்க, யூடியூப்ல யாராவது செக் பண்ணி பார்த்தாங்கன்னா 2016க்கு முன்னால் ஒரே ஒரு நபர் கூட அந்த மாதிரியான விஷயத்தை செய்திருக்க முடியாது. இப்போ மக்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னு நிறைய என்னுடைய ஃபாலோவர்ஸ் சொல்லிகிட்டே இருக்கிற ஒரு காரணத்தினால நான் அதை வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமாகவும் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் பிரயோக முறை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது எந்த மாதிரியாக பிரயோகப்படுத்த வேண்டும், தினசரி அதை எப்படி யூஸ் பண்ணணும், வெறுமனா ஆறுமுகம் அருளும் அனைத்திலும் ஏறுமுகம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக மட்டுமல்லாமல் அதை வந்து தினசரி விபூதி எடுத்துக்கொள்வார்கள் அல்லவா? அந்த விபூதி எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய இந்த இது ஆட்காட்டி விரல், நம்மளுடைய மோதிர விரல், நம்மளுடைய கட்டை விரல், இந்த கட்டை விரல் இந்த மாதிரியான ஒரு முறையாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டியது. கையில் வைத்துக்கொண்டு 3 முறை ஆறுமுகம் அருளும் அனுதினம் ஏறுமுகம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தினை சொல்லிவிட்டு பின்னர் நெற்றிக்கு விட்டுக் கொள்ள வேண்டும். அது மாதிரியான செய்வது ஒரு முறை அப்படின்ற மாதிரியான விஷயம். அது பிற்பாடு அதை ரீதியாக நம்ம வந்து புத்தகங்கள் கொடுக்கும்போது வீடியோவில் பேசும்போது அந்த மாதிரியான விஷயம் சொல்லியிருந்தேன். எனக்கே இது வந்து இந்த அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயமாக அனைத்து மக்களாலும் யூஸ் பண்ணப்படுறதுன்னு தெரியல. ஒரு சம்டைம்ஸ் நம்மளே வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது, ஒரு இன்ஸ்டாவில் பார்க்குறோம், ஏதாவது பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் அந்த போஸ்டர்ஸ் வந்துட்டு இருந்தது. நான் ஒரு 2-3 கோயில்களுக்கு போயிருந்தபோது அந்த மாதிரியான கோயில்களையும் அதை ஒட்டி வச்சிருந்தாங்க. சந்தோஷம், கண்டிப்பான முறையிலே சந்தோஷம் தான். மக்களுக்கு எது எந்தெந்த மூலமாக அதுக்கு மூலம் அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்திற்காக தான் இந்த இது பண்ணது. அதே மாதிரி அவர்களுக்கு வந்து அந்த மந்திரத்தை எப்படி பிரயோகப்படுத்தினால் அது அதிக பலன் தரும் அப்படின்றது 2 வித வகையான ஒரு பிரயோகம் இருக்கு. ஒன்று வந்து விபூதி எடுத்து இட்டுக்கிறது அப்படின்ற மாதிரியான, கண்டிப்பாக முருகராகட்டும் ஈசனாகட்டும் இவர்கள் இருவருக்குமே அந்த திருநீர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த திருநீரை அவர்கள் இட்டுக்கொள்ளும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தினை அந்த திருநீரை எடுத்துவிட்டு 3 முறை இந்த மந்திரத்தினை சொல்லி இட்டுக்கொள்வது அல்லது 6 முறை சொல்லி இட்டுக்கொள்வதுங்கிறது இரண்டுமே நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை ஃபர்ஸ்ட் டைம் அவங்க சொல்றாங்க. இது நாள் வரைக்கும் வெறும் மந்திரங்கள் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, விபூதி பிரயோகம் அவங்க செய்யறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தா என்னோட சஜஷன் அவங்களுக்கு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு சஷ்டியாவது அல்லது ஒரு கிருத்திகை, சஷ்டியும் அதிகமான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், கிருத்திகையும் அதிகமான ஒரு பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். முருகருக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது, வெள்ளிக்கிழமை. இதை நான் ஏற்கனவே பல பதிவுகளில் ஆதான ஆன்மீகத்திலே சொல்லியிருக்கேன். ஸோ வெள்ளிக்கிழமை முருகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான தினம். அதனால தான் நம்ம முருகரை வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முருகனை அழகன்னு தான் சொல்லுவோம். அழகன்னா முருகன், முருகன்னா அழகன். ஸோ அப்போ அது மாதிரியாக வெள்ளிக்கிழமை அவரை வந்து நம்ம வந்து இந்த ஒரு விபூதியை எடுத்துக்கொள்ள வேண்டியது. நான் சொன்ன மாதிரி அந்த 3 விரல்களையே எடுத்துக்கொண்டு அந்த விபூதியை எடுத்துக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தினை ஒரு 1008 முறையாவது அல்லது ஒரு 2000 3000 அப்படின்னு மினிமம் 1008ன்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு அதுக்கு மேலே டைம் இருந்ததுன்னா அது மாதிரியான ஒரு விஷயமாக ஒரு விபூதி தட்டை எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு வெற்றிலையை அல்லது வந்து வாழை இலையை வைத்துக் கொள்ள வேண்டியது. இந்த மந்திரத்தினை எடுத்து ஒவ்வொரு முறையும் சொல்லிவிட்டு அர்ச்சனை செய்வது போல் அந்த ஒரு விஷயத்தை போட்டுட்டு அந்த விபூதி அப்படியே அவங்க எடுத்து ஒரு தனி டப்பால போட்டு வச்சுட்டு அந்த விபூதியை யூஸ் பண்ணி போய் பார்க்க சொல்லுங்க. அற்புதமான பலன் இருக்கும். அதை வந்து பிரயோக முறைங்கிறது இந்த மாதிரி இதை விட ஒரு வேகமான ஒரு பிரயோக முறை இருக்கவே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு பிரயோக முறையை கொண்ட ஒரு மந்திரம் இது. ஏன்னா அந்த டைம்ல வந்து அதை பார்த்தவர்கள் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சவங்க ஒரு 500,000 பேர் தான். ஆனால் அந்த 500,000 பேர்களுக்கு அதிகப்படியான ஒரு விஷயம் அது வந்து தொடர்ந்து கிடைத்து கொண்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே சார், இந்த மந்திரம் மட்டும் கிடையாது, நீங்கள் சொல்லி உங்கள் பிளாக்ல இருக்கிற எல்லா மந்திரங்களும் பவர்ஃபுல்லான மந்திரங்கள் தான், மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயன்படுறது தான்.
கண்டிப்பாக
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த மந்திரத்தை தாண்டி இன்னும் வேற ஏதாவது ஒரு தினசரி நம்ம பயன்படுத்துகிற மந்திரம் இருக்கா சார்?
கண்டிப்பான முறையில் தினசரி பயன்படுத்தக்கூடிய மந்திரம்னு வேற ஒரு மந்திரம் எல்லாம் இருக்கு. அந்த மந்திரம்னா இந்த சென்ஸ் அந்த மந்திரம் வந்து நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் நம்ம என்ன இன்டென்ஷனோட சொல்றோம், என்ன ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சியில், இந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சின்னு அடிக்கடி நம்ம வந்து சொல்லும்பொழுது இது வந்து சில பேருக்கு அது ஒரு ஃபேஷன் வேர்டாக போயிடுச்சு. அந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மெஷர் பண்ணக்கூடிய முறையும் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் வந்துருச்சு. இப்போ என்ன ஃப்ரீக்வன்சியில் எப்படி பண்ணுவாங்க, எக்ஸ்ரேவோ அல்லது ஒரு ஸ்கேனரோ எல்லாம் இருக்கோ அது மாதிரி நம்மளுடைய வார்த்தைகளுக்கு நம்ம என்ன ஓட்டங்கள் நம்ம மைண்டில் பிரெயினில் வந்து நம்ம பிரெயின் மைண்டுன்னு சொல்லக்கூடாது, பிரெயினில் வந்து எந்த மாதிரியாக என்ன ஓட்டங்கள் எவ்வளோ வேகமாக போகிறது, எண்ணங்கள் அந்த டைமில் உதித்து கொண்டிருக்கிறதா, அல்லது இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஞானி அப்படின்ற மாதிரியே ஒரு சித்தர்னு யாராவது ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, எனக்கு எந்த எண்ணங்களுமே இல்லை, எண்ணங்கள் இல்லாத நிலையில் நான் இருக்கிறேன், அவரை போய் அவருக்கு அந்த மாதிரியான ஒரு முறையாக அவங்க வச்சு பார்த்துட்டாங்கன்னா அங்கே எண்ணம் வந்திருக்கா வரலையாங்கிறதே தெரிஞ்சிடும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் பார்த்தோம்னா பலரும் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாமையே சொன்னது தான் அத்தனை மந்திரங்களுமே. அது மாதிரியான ஒரு முறையாக அது வந்து நம்ம வந்து ரெகுலர் ப்ராக்டிஸ் ஆஃப் மந்த்ராஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது நமக்கு பல மந்திரங்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக உதிக்க தோன்றும். அந்த உதிக்க தோன்றும் பொழுது நாமளே அதை வந்து சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணியிருப்போம். அது மாதிரியானது தான் நான் வந்து மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கேன் பல வருஷங்களாக, 10 வருஷம், மோர் தென் 10 12 இயர்ஸாக இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒருத்தர் நபருடைய ஒரு தற்கொலை, ஒரு குடும்பமே ஒரு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்ததை தடுத்தது வந்து ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும் அப்படிங்கிற ஒரு மந்திரம். ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும்.
எண்ணிக்கை.
இந்த ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும் அப்படிங்கிறத நான் சொல்லி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். 1 வீக் 10 டேஸ்ல அவருக்கு ரிசல்ட் தெரிஞ்சது. அதாவது அந்த டிப்பிக்கலாக அவர் வந்து அந்த டைம்ல வந்து கூப்பிடுறாரு, எனக்கு வந்து சூசைட் பண்ணிக்கிறத தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லி. It happened 2014 or 13 something. So அந்த டைமில் கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி தான் எனக்கு என்னோட நிலைமை, அதாவது ஃபினான்ஸ் தான் ப்ராப்ளம், ஃபினான்ஸ் கடன், இது மாதிரியான பிரச்சனை. ஸோ இதுக்கு தவிர எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லும்போது இது சொல்லி பாருங்க அப்படின்ற மாதிரியான சொன்னேன். அப்போ வந்து எனக்கு இன்ஸ்டன்ட்டாக உதித்த ஒரு விஷயம் தான் அது. வந்து முன்னால் நான் யாருக்குமே கொடுக்கல, அவருக்கு எக்ஸ்க்ளூசிவாக நான் கொடுத்தது. அது அவர் சொன்ன விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ்வலாக வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எனக்குள்ளேயே ஓட்டி பார்த்துக் கொள்வதுங்கிறது எனக்கு வழக்கம். ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு கொடுத்து அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு இதுக்கப்புறம் இந்த ஒரு மந்திரத்தை பிடிச்சுக்கொண்டே நான் வெளியில் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அதை அவங்க குடும்பமே எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க, திருப்பூரில் இருக்கிறவர். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக செய்யும்பொழுது அது பலன், நிறைய பலன் வரணும்னா அந்த ரீதியான மந்திரம் ஏராளம் எண்ணிக்கை ஏராளம் எண்ணிக்கை ஏராளம் எண்ணிக்கை என்று சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நமக்கு வந்து செல்வ ரீதியான தடைகள் எல்லாமே கண்டிப்பான முறையில் போகும்னு வச்சுக்கோங்களேன். மந்த்ராஸ்ங்கிறது எல்லாமே நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய, தமிழில் சொல்லணும்னா நம்மளுடைய சூஷ்ம நாடிகள் என்று சொல்லக்கூடிய அந்த 72,000 நாடிகள் பல்வேறு வகையான ஒரு பிளாக்கேஜஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிளாக்கேஜஸ் இருக்கும். அதே தான் வந்து பார்த்தோம்னா சக்கரான்னு நம்ம விஷயமா சொல்கிறோம். அந்த சக்கராஸ்லேயும் வந்து நிறைய பிளாக்கேஜஸ் இருக்கும். பர்டிகுலராக ரூட் சக்கரா, அந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடியதிலே நமக்கு வந்து ஏதாவது தடைகள் இருந்து கொண்டே இருந்தது அப்படின்ற மாதிரி தான் உடல் ரீதியான பிரச்சனைகளும் வரும், கண்டிப்பான முறையிலே மன ரீதியான பிரச்சனைகளும் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா பேஸ் சக்கராவே அதுதான். அந்த சக்கராவே வந்து பேலன்ஸ்டாக இல்லைங்கிற போது உங்களுக்கு பண ரீதியான ஒரு தடைகளும் வரும். இந்த மந்திரம் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எப்படி ஒரு பீஜ மந்திரங்கள் ஒவ்வொரு சக்கராஸ்ல வந்து நம்ம வந்து வேலை செய்யுமோ அதே மாதிரியான ஒரு விஷயமாக அதுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இந்த மந்திரங்கள்லாம் கடவுளுடைய பீஜ மந்திரங்கள்லாம் 100% முக்கியம், தேவை. அது இல்லாமல் எதுவுமே நடக்காது. அந்த ஒரு விஷயமும் தேவை. இது மாதிரி இப்போ பீஜ மந்திரங்களை சில பேருக்கு சொல்றதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஒரு பெரிய, ஏன்னா பீஜங்கள் மட்டும் தனியாக சொல்லக்கூடாது. பீஜங்கள் மட்டும் தனியாக சொல்லும்போது குரு இருக்கணும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிருத்யுஞ்ச மந்திரம்னு சொல்கிறோம். மிருத்யுஞ்ச மந்திரத்தை 1008 தடவைக்கு மேலே சொல்றதுங்கிறது நல்லதில்லை அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்கும். காரணம் என்ன, நல்லது இல்லைன்னா அது வந்து 10,000 20,000 தடவை கூட சொல்லலாம். கூட அதுக்கு தகுந்த அது குரு இருக்க வேண்டும். இது அவர்களுடைய உடம்பு தாங்குகிறதா, அவர்களுடைய மனநிலை தாங்குகிறதா, அதற்கு பிறகு அவர்களுடைய உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய எனர்ஜி ஆரான்னு சொல்லக்கூடிய அந்த புறவெளின்னு சொல்லக்கூடியது தாங்குகிறதா எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு யாராவது இருக்கணும். அவங்களுக்கு ப்ராக்டிசஸ் ஆயிடுச்சுன்னா அது தேவையில்லை. முதல் தடவை செய்யும்போது தான் இந்த விஷயம்லாம் சொல்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நரசிம்மருடைய மந்திரம் உக்ரவீர மகாவிஷ்ணு ஜலந்தம் சர்வதமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்திரம் மிருத்யு மிருத்யும் நமாமியம், இதுவே வந்து குறிப்பிட்ட அளவு தான் சொல்லணும். இல்லைன்னா உடம்புல உக்கர சக்தி ஜாஸ்தியாகும். உடம்புல இருக்கிற அந்த ஒரு உஷ்ணம் அப்படின்ற மாதிரியான விஷயமும் கண்டிப்பான முறையிலே வெளிப்படுத்தும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் பெருசாக பீஜங்கள் கலந்தது கிடையாது. இப்போ நம்ம வந்து மிருத்யுஞ்ச மந்திரம் திரியம்பகம் யஜாமகேன்னு இருக்கு. இப்போ மிருத்யுஞ்ச மந்திரத்துல இன்னொரு வருஷன் இருக்கு. ஓம் ஹௌம் ஹோம் ஹௌம் ஜூம் சஹ, ஓம் ஹௌம் ஜூம் சஹா என்ற ஒரு மந்திரம் இருக்கிறது. இது வந்து மிருத்யுஞ்ச மந்திரத்தோட ஷார்ட்டர் வெர்ஷன். பட் இந்த ஒரு மந்திரம் சொல்றதுக்கு நமக்கு திரியம்பகம் யஜாமகே சொல்றதை விட இது பவர்ஃபுல் ஜாஸ்தி. அதே டைம்ல இது எல்லாருக்கும் எல்லா டைம்லையும் நம்ம நிறைய சொல்லக்கூடாது. 100 108 தாராளமாக சொல்லலாம் வச்சுக்கோங்களேன், எல்லாருமே சொல்லலாம். ஸோ அதிகபட்சமாக அதை சொல்லுவது அப்படின்றது தவிர்க்கப்பட வேண்டியது. இப்போ நாம சொல்லக்கூடிய ஒரு மந்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா எந்தவித பக்க விளைவுகள் கிடையாது. ஆனால் ரிசல்ட் பாசிட்டிவ் ரிசல்ட் பக்கா விளைவுகளாக வரும். ஸோ அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது மாதிரி ஏராளம் எண்ணிக்கை, அப்புறம் ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும், ஏகம் அநேகம் அனுதினம் வந்தேறும், இந்த மந்திரங்களெல்லாம் நான் கொடுக்க ஆரம்பிச்சேன்.
ம்
ஏகம் அநேகம் அனுதினம் வந்தேறும் என்று சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஆறுமுகம் அருளினம் அனுதினம் ஏறுமுகம் அப்படின்ற மாதிரியான விஷயமும் நான் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த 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 மாதிரியான நிறைய மந்திரங்கள் இருக்கிறது. ஈவன் வந்து பார்த்தோம்னா டெய்லி மந்த்லி அந்தந்த மந்த்துக்கு வந்து அந்த ஒரு மந்த்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே ஒரு மந்த்ரா அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. அந்த மந்த்ரா டோட்டலாக அவங்க வந்து அந்த மந்த் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவங்க ஃபினான்ஷியலாகவும் சரி, செல்வங்கள் அப்படின்னு வரும்போது அஷ்டமி செல்வங்கள் நமக்கு வந்து வெறும் பணம் மட்டும் இருந்தால் பத்தாது, எல்லா விதமாகவும் ஒரு சந்தோஷம் மன நிம்மதி அப்படின்றது வரும். ஸோ அந்த மாதிரியான விஷயமாக தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ஒரு வகைப்படுத்துதல் அப்படின்ற மாதிரியான விஷயத்துல வேதிக் மந்த்ராஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லும்போது ஆண் மந்திரம் பெண் மந்திரம் அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காம இந்த மாதிரியான இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே ஈவன் வந்து இந்த ஆறுமுகம் அருளினம் அனுதினம் ஏறுமுகம் வந்து பெண்கள் எல்லா நிலையிலுமே சொல்லலாம், 30 நாளுமே சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கலாம், 30 நாளுமே பெண்கள் சொல்லலாம், அதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. அவங்க வந்து அந்த பக்தியும் அன்பும் மேலோங்கும் பொழுது அவர்கள் வந்து அசுத்தமான இடங்களிலே சொல்ல மாட்டார்கள், காலில் இருக்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவர்கள் உடலிலே ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அசுத்தம் கிடையாது. அது நம்ம வேற ஒரு ஹைஜீன் அப்படின்ற பார்ட்டில் நம்ம வேற விஷயமா சொல்றோமே தவிர மன ரீதியான அசுத்தம் கிடையாது அது அவங்களுக்கு. அதனால தாராளமான முறையில் இந்த ஆறுமுகம் அருள் அனுதினம் ஏறுமுகம் அப்படிங்கிறது பெண்களும் சரி, இந்த ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்து ஏறும், ஏகம் அநேகம் அனுதினம் வந்து ஏறும், இதெல்லாமே அவங்க தாராளமான முறையிலே சொல்லலாம். சௌபாகியம் சௌஜன்யம், அது தவிர வந்து ஒவ்வொரு சமையல் நம்ம வந்து டெய்லி செய்கிறோம்ல, அந்த சமையல் செய்யும்போது அது வந்து நல்லா வர்றதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் எல்லாமே நான் வந்து கொடுத்துருந்தேன். சமையல் செய்யும்போது நல்லா வர்றதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் அதை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சமையல் நல்லா செய்ய, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அது வந்து அந்த மாதிரியான அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்போது, அந்த நம்பிக்கையுடன் ஃபாலோ பண்ணும்போது அதுக்குண்டான ரிசல்ட் கண்டிப்பாகவே இருக்கும்.
ஓகே சார், மந்திரங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்குது, அந்த மந்திரங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையிலும் எவ்வளோ அர்த்தம் இருக்குது அப்படின்ட்டு இன்னைக்கு ரொம்ப கிளியராக சொன்னீங்க. நீங்கள் சொன்ன ஒரு மந்திரம் கோபி சாரன் மூலயமா வெளியே வந்து பல லட்சக்கணக்கான மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அதில் ஆதன் ஆன்மீகமும் ஒரு பாட்டாக இருக்கணும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த விஷயத்தில் பார்த்தோன்னா ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏதாவது ஒரு ரூபமாக ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு டைமில் வெளியில் வந்து தானே தெரியும். உண்மை அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயம் வந்து வெளியே வந்து தான் தீரணும். ஸோ அது மாதிரி வருவதற்கு ஒரு கருவியாக இருந்திருக்கீங்க ரெண்டு பேருமேங்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ரொம்ப நன்றி சார்.
நமசிவாய்.